நான் ஒரு சின்ன பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இது நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு சூப்பரான தேங்காய் ஃபில்லிங் ரொம்பவே சிம்பிளாக ரெடி ஆயிரும். தேங்காயில் உள்ள ஈரப்பதமே சரியாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இப்போ தேங்காய் ஃபில்லிங் ரெடியாக இருக்குது. இது இருக்கட்டும். இப்போ மாவு ரெடி பண்ணணும். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். சாதாரண இடியாப்பம் வைக்கிற பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா இதில் தண்ணி ஊற்றி நல்லா கரைக்கணும். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நல்லா கரைக்கணும். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் போல் தண்ணி இதுக்கு தேவைப்படும். எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான இட்லி மாவு பதத்தில் இதை கரைக்கணும். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி கரைச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இட்லி மாவு பதத்தில் இருந்தால் சரியாக இருக்கும். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் இந்த மாதிரி வாழை இலையை கட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் லைட்டாக வாட்டி எடுத்திருக்கேன். வாட்டி எடுத்திங்கன்னா தான் இலை மடிக்கும்போது கிளியாமல் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ண தேங்காய் ஃபில்லிங்கை வந்து கரெக்டாக அந்த மாதிரி ஒரே பக்கமாக வச்சுட்டு இதை மெதுவாக மூடிட்டோம்னா நமக்கு வந்து வேக வைக்கிறதுக்கு நமக்கு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். வாழை இலையை வாட்டி இருக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கணும். இதை மெதுவாக அந்த மாதிரி நல்லா உயரமாக தண்ணி பற்றாத மாதிரி வைக்கணும். நாலு நாளாக வச்சு வேக வச்சுக்கணும். எல்லாத்தையும் மொத்தமாக வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நாலு நான் வச்சுருக்கேன். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நம்ம அரிசி மாவுங்கிறதுனால ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு மீதி இருக்கிற எல்லாத்தையும் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான இலை கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிட்டு. வாழை இலை வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த இலை கொழுக்கட்டை ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் இல்லாமல் ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு ஸ்நாக் ரெசிபி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.